யா அல்லாஹ் வெப்பம் குறைய செய்வீராக. மழை தந்தே வெப்பம் குறைய செய்வீராக. இல்லை என்று சொல்லாத ஓர் இறைவா யா அல்லாஹ் வெப்பம் குறைய செய்வீராக. யா அல்லாஹ் வெப்பம் குறைய செய்வீராக. குறையட்டுமே வெப்பம் குறையட்டுமே, மழை வந்து தான் வெப்பம் குறையட்டுமே. இது அல்லாவின் அருளாலே நிகழட்டுமே. நாடெங்கும் பொழியட்டும் கனமழையே, மக்களெல்லாம் மகிழட்டும் குளிர்ச்சியிலே. கோடை காலம் கொடுமையாகுமே, குழந்தைகள் முதியோர் பல பேர்களுக்கே. இயல்புக்கு மாறான உஷ்ண நிலை வந்ததாலே எல்லோர்க்கும் இங்கே துன்ப நிலையாகுமே. அதிக தாகம் நாக்கு வறட்சி தலைவலி உடல் சோர்வு தலை சுற்றல் யாவுமே இயல்புக்கு மாறான உஷ்ண நிலையாலே. யா அல்லாஹ் வெப்பம் குறைய செய்வீராக. மழை தந்து வெப்பம் குறைய செய்வீராக. யா அல்லாஹ் வெப்பம் குறைய செய்வீராக. மழை தந்து வெப்பம் குறைய செய்வீராக.